Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், மாதம் 3 கிலோ எடையை குறைக்க வேண்டுமா? அப்ப காலை உணவாக இதை சாப்பிடுங்க. தினமும் கண்ணாடியில் உங்கள் உடல் வடிவத்தை பார்க்கும்போது வருத்தப்படுகின்றீர்களா? உங்களுக்கு பிடித்த சட்டையின் பட்டனை போட முடியாத அளவில் பானை போன்று வயிறு வீங்கி உள்ளதா? அதை குறைக்க கண்ட விதத்தில் டயட்டை பின்பற்றுகின்றீர்களா? கவலையை விடுங்கள். காலை உணவாக நாங்கள் கூறுகின்றவற்றை உட்கொண்டு வந்தாலேயே அடிவயிற்றில் தேங்கியுள்ள கொழுப்புகளை கரைக்கலாம். மேலும் இந்த காலை உணவு மிகவும் சுவையாக விரும்பி சாப்பிடும் வகையில்தான் இருக்கும். நீங்கள் அதை தெரிந்து கொள்ள விரும்பினால் தொடர்ந்தும் இதை கேளுங்கள்.
tamilvoice.com.
ஆரோக்கியம் மேம்படும். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள காலை உணவு உடலின் மெட்டபாலிசத்தை சீராக்கி உடலை வலிமையாக்கும். மேலும் இந்த காலை உணவு உடலில் தேங்கியுள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதோடு உடலையும் சுத்தம் செய்யும். இந்த காலை உணவு மலச்சிக்கல், மோசமான குடல் இயக்கம் மற்றும் உடல் பருமன் இருப்போக்கு சிறந்த ஒன்று. தலைமுடி மற்றும் சருமத்திற்கு நல்லது. இந்த காலை உணவு மிகவும் ஊட்டச்சத்து நிறைந்து மற்றும் ஆரோக்கியமானது. ஏனெனில் இதில் தலைமுடி மற்றும் சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தேவையான கனிம சத்துக்களும் விட்டமின்களும் ஏராளமாக உள்ளது.
tamilvoice.com.
ஒரு மாதத்தில் 3 கிலோ குறையும். இந்த காலை உணவை எடை குறைக்க விரும்புவோர் உட்கொண்டு வந்தால் ஒரு மாதத்தில் 3 கிலோ வரை குறைக்கலாம். மேலும் வயிற்றைச் சுற்றி தேங்கியிருக்கும் கொழுப்புகள் குறைந்து தொப்பை மறைவதையும் காணலாம். காலை உணவு செய்ய தேவையான பொருட்கள்: உலர்ந்த பிளம்ஸ் 5 தொடக்கம் 7, குறைந்த கொழுப்புள்ள தயிர் 1 கப், ஆளி விதை powder 1 table spoon, oats powder 2 table spoon, cocoa powder 1 teaspoon.
tamilvoice.com.
தயாரிக்கும் முறை: இந்த காலை உணவை முதல் நாள் மாலையிலேயே தயார் செய்து கொண்டு காலையில் சாப்பிட நன்றாக இருக்கும். அதற்கு உலர்ந்த பிளம்ஸ் பழத்தை 100 மில்லி கொதிக்கும் சுடுநீரில் போட்டு 10 தொடக்கம் 15 நிமிடம் வரை ஊற வைத்துக் கொள்ளவும். பின் ஒரு கிண்ணத்தில் கொக்கோ பவுடர், ஆளி விதை பவுடர் மற்றும் ஓட்ஸ் பவுடரை போட்டுக்கொள்ள வேண்டும். பின்பு அதில் தயிரை ஊற்றி நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின்னர் அத்துடன் ஊற வைத்துள்ள பிளம்ஸை அரைத்தோ அல்லது துண்டுகளாக்கியோ சேர்த்து நன்கு கலந்து ஃப்ரிட்ஜில் வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையில் இதை உட்கொள்ளுங்கள்.
tamilvoice.
ஆனால் இதை சாப்பிட முதல் நாள் சற்று வித்தியாசமான உணர்வை பெறுவீர்கள். அதற்கு அஞ்ச வேண்டாம், தைரியமாக உட்கொண்டு வாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். குறிப்பு: தொப்பை மற்றும் உடலறையை குறைக்க நினைக்கும் போது தினமும் உடற்பயிற்சி செய்து வருவதோடு உணவுகளின் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். எண்ணெயில் பொரித்த அல்லது வறுத்த உணவுகளை அறவே தவிர்க்க வேண்டும். தண்ணீர் அதிகம் பருக வேண்டும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், மாதம் 3 கிலோ எடையை குறைக்க வேண்டுமா? அப்ப காலை உணவாக இதை சாப்பிடுங்க. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.